ஆஞ்சநேயரை நாம பஞ்சமுக ஆஞ்சநேயர்னு ஐந்து முகங்களோட வழிபட்டு வரோம். இந்த ஐந்து முகங்களும் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு மற்றும் மேல் திசைகளை நோக்கி இருக்கு. ஒவ்வொரு முகமும் ஒரு குறிப்பிட்ட ஆற்றலையும் பலனையும் குறிக்கிறதா கூறப்படுது. பஞ்சமுக ஆஞ்சநேயர் தத்துவம் அப்படின்னு ஆன்மீகம் சிறப்பிக்கும் இந்த ஐந்து முகங்கள் என்னென்ன சக்திகளை நமக்கு கொடுக்குது அப்படின்னு பார்க்கலாம். கிழக்கு முகம் அனுமன் முகம். ஆஞ்சநேயரின் உண்மையான சுயரூபத்தை குறிக்கும் இந்த முகம் கிழக்கு புதிய தொடக்கங்கள் மற்றும் ஞானத்துடன் தொடர்புடைய கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. இது பக்தி, தீர்க்கமான அறிவு, புத்தி கூர்மை மற்றும் செயலில் வலிமை ஆகியவற்றை குறிக்குது. இரண்டாவதா இருக்கக்கூடிய முகம் தெற்கு முகம், நரசிம்ம முகம். ஸ்ரீ நரசிம்மரின் அம்சத்தோட மரணம் மற்றும் மாற்றத்தை தரும் தெற்கு திசையை நோக்கிய இந்த முகம் பயம், எதிர்மறை ஆற்றல் மற்றும் தீய சக்திகளை அளிக்கும் ஆற்றலுடன் அச்சத்திலிருந்து நம்மை விடுவிக்குது. வடக்கு முகம் வராக முகம். வளர்ச்சி மற்றும் நிலைத்த தன்மையை குறிக்கும் வடக்கு முகம் வராகரின் அம்சத்தை குறிக்குது. விஷ்ணுவின் பன்றி அவதாரமான இது பூமிக்குரிய வலிமை, சாபங்கள் மற்றும் எதிர்மறையிலிருந்து ஒருவரை விடுவித்தல், செல்வ செழிப்பு, அமைதி மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை குறிக்குது. மேற்கு முகம் கருட முகம்னு சொல்றோம். தீமைகள்ல இருந்து பாதுகாத்தல் மற்றும் நீக்குதல் ஆகியவற்றை குறிக்குது. மேற்கு முகம் கருடனின் அம்சமான சரும நோய், விஷ நோய், ஊழ்வினை நோய்களை போக்கி அருள் தருது. மேலும் விஷங்கள், பாம்பு கடிகள் மற்றும் சூனியம் ஆகியவற்றிலிருந்தும் பாதுகாப்பு தருது. ஐந்தாவது முகம் மேல்முகம், ஹயக்ரீவ முகம். ஆன்மீக விழிப்புணர்வை குறிக்கும் விதமா மேல் நோக்கி காணப்படும் இந்த முகம் ஹயக்ரீவரின் அம்சத்தை குறிக்குது. இது அறிவு, தெளிவு, ஞானம், கல்வி மற்றும் பேச்சு திறன் ஆகியவற்றை குறிக்குது. பஞ்சமுக அனுமனை வழிபடுறதுனால பில்லி சூனியம், தீய சக்திகள், அச்சம் அல்லது கெட்ட கனவுகள், கடுமையான உடல்நல கவலைகள், மன உளைச்சல், நிதி உறுதியற்ற தன்மை, வாழ்க்கையில் நம்பிக்கை இழத்தல் போன்ற அனைத்து கவலைகளில் இருந்தும் நம்மை அனுமன் காக்கின்றார். இதன் காரணமாவே அவரது சிலைகள் அல்லது படங்களை அலுவலகங்கள் அல்லது வீடுகளில் வச்சு வழிபடுறாங்க. மட்டுமல்லாம ஐந்து புலன்கள் மற்றும் ஐந்து கூறுகள், அதாவது பூமி, நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம், இதன் மீதான பாதுகாப்பு தரும் பஞ்சமுகங்களை நாமும் வழிபட்டு நன்மைகள் பல பெறுவோம்.